ஹலோ காய்ஸ், இது உங்கள் SIDDHA HERBAL HEALING channel. உங்களுக்கு ஹேர் ஃபாலும் டேண்ட்ரஃபும் இருக்கா, டல் ஸ்கின்னும் இருக்கா? எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணால் ஒரு பூ ஹெல்ப் பண்ணணும்னு நீங்கள் நம்புவீங்களா? அதுதான் செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணும், ஹேர் ஃபாலை ரெடியூஸ் பண்ணும், டேண்ட்ரஃப் ஸ்கேல்ஃப் இன்ஃபெக்ஷனை ட்ரீட் பண்ணும், மென்ஸ்ட்ரல் இஷ்யூஸை மேனேஜ் பண்ண ஹெல்ப் பண்ணும், ஸ்கின் க்ளோவை பூஸ்ட் பண்ணி ஆக்னேவை ரெடியூஸ் பண்ணும், டைஜஸ்டிவ் ஹெல்த்துக்கும் இது சப்போர்ட் பண்ணும். இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு இப்போ பார்க்கலாமா? செம்பருத்தி அரைச்சி பேஸ்ட் ஃபார்மில் ஹேரில் தேர்ட்டி மினிட்ஸ் அப்ளை பண்ணால் ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும். காஞ்ச செம்பருத்தியை தண்ணியில் கொதிக்க வச்சு வாரத்துக்கு ரெண்டு இல்லாட்டி மூணு தடவை குடிக்கலாம். செம்பருத்தி பெட்டலை பாயில் பண்ணி அதை ஸ்டெயின் பண்ணி மாய்ஸ்சரைசராக கூட யூஸ் பண்ணலாம். இல்லை தேங்காய் எண்ணெயில் அதை ஊற வச்சு ஹேர் ஆயிலாக யூஸ் பண்ணலாம். இதோட டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்னு இப்போ பார்க்கலாமா? பிளட் ப்ரெஷர் இது கம்மி பண்ணுறதுனால ஹைப்போ டென்ஷன் இருக்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கணும். சென்சிட்டிவ் இண்டிவிஜுவல்ஸ்க்கு இது அலர்ஜியை காஸ் பண்ண சான்ஸ் இருக்குது. ப்ரெக்னென்சி டைமில் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணி இது யூஸ் பண்ணிக்கோங்க. அதிகமாக யூஸ் பண்ணால் ஸ்டொமக் அப்செட் வர சான்ஸ் இருக்குது. இந்த செம்பருத்தி இலையில இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இதே மாதிரி நிறைய ஹெர்ப்ஸோட பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.